Vijay படம் அப்டேட்டாக வந்துட்டு இருக்கு, vidamuyarchi அப்டேட் எப்போதான் வரும் அப்படின்னு ஒரு பக்கம் ஏங்கிக்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு vidamuyarchi யை பற்றி ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்னன்னு பார்த்தா இந்த வருஷம் Netflixல என்னென்ன படங்கள் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணதுல தல Ajith தோட vidamuyarchi கண்டிப்பாக இருக்கும்னு அவங்க சொல்லிட்டாங்க. கொண்டாட வேண்டியதுதானே. ஆனால் வருத்தப்படுறதுக்கும் சில விஷயம் இருக்குது. அது என்னன்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை முழுசாக பாருங்க. ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு ஓடிடி தளங்களும் எந்தெந்த படங்களை ரிலீஸ் பண்ண போகுது அப்படிங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். பெரிய ஹீரோக்களோட படங்களை வாங்குறதுக்கு அவங்களும் போட்டி போட்டு வாங்குவாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது Netflix நிறுவனம் இந்த வருஷத்தில் நாங்கள் இந்தந்த படங்கள் எல்லாம் ரிலீஸ் பண்ண போகிறோங்க அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு ஒன்பது படங்களுடைய பெயர்கள் இருக்குது. அதில் நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த vidamuyarchi படம் மென்ஷன் ஆயிருக்கு. அவங்களுடைய மற்ற லாங்குவேஜ் ரைட்ஸையும் கூட Netflix வாங்கியிருக்காங்க. தல Ajith தோட படம் அப்படின்னாலே அதுவும் ஒரு வருஷம் கழிச்சு நமக்கு ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. கிட்டத்தட்ட துணிவு படம் ரிலீஸ் ஆகி ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆக போகுதுன்னு தெரியல. தியேட்டர்கள் ரிலீஸ்க்கான டேட் இன்னும் அறிவிக்கப்படலை. தியேட்டர்ல vidamuyarchi ரிலீஸ் ஆன பிறகு ஓடிடின்னு வரும்போது Netflixல வரப்போகுது. அடுத்ததா அவங்க கொடுத்துருக்க லிஸ்ட்ல இருக்க படம் நம்ம ஆண்டவருடைய படம் உலகநாயகன் கமலஹாசனின் Indian two. நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாம் மறக்கவே முடியாத அந்த இந்தியன் படம் மறுபடியும் உருவாகுது. ஷூட்டிங் ரொம்ப நாளாக நடந்துட்டு இருந்தது. இப்போ ஃபுட்டேஜ்லாம் நிறைய இருக்கிறதுனால அடுத்த பார்ட் வேற எடுக்க போறேன்னு சொல்றாங்க. இப்படி அந்த படம் ரெடியாகி ட்ரெய்லர்லாம் வந்துருந்தது. தியேட்டரில் எப்போ வரப்போகுது அப்படிங்கிறது எல்லாரும் எதிர்பார்த்துட்டே இருக்கும்போது அந்த படமும் Netflixல இருக்கு. இப்போதான் அயலான் படம் பார்த்துட்டு வந்திருக்கோம். அயலான் மோடு செலிப்ரேஷன் மோடு போயிட்டே இருக்கும்போதே sk 21 எப்போ ரிலீஸ் ஆக போகுது, அதுக்கு என்ன டைட்டில் வைக்க போறாங்க, யார் யாரெல்லாம் கூட நடிச்சிருக்காங்க அப்படின்னு தெரியாது. ஆனால் உலகநாயகன் கமலஹாசனுடைய ப்ரொடக்ஷனில் sk 21 shooting நடந்து போயிட்டு இருக்கு. அந்த படத்தோட ரைட்ஸையும் Netflix வாங்கியிருக்காங்க. இப்படி பெரிய ஸ்டார்களுடைய படங்கள் அதில் இடம் பிடிச்சிருக்கு. ஆர்ஜே பாலாஜியினுடைய sorga vasal, காஞ்சூரிங் கண்ணப்பன் ஏற்கனவே ஸ்ட்ரீம் ஆயிட்டு இருக்கு, அதையும் அவங்க அந்த லிஸ்ட்ல சொல்லியிருக்காங்க. இப்படி ஒன்பது படங்கள் Netflixல இந்த வருஷம் ஸ்ட்ரீம் ஆக போறது அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் ஒரு வருத்தம் இருக்கு. இப்போ superstar ஓட ஒன் செவன்ட்டி ஒன் எவ்வளோ பெரிய படம், லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷன்ல அந்த படம் வரப்போகுது, அதை பற்றி இவங்க எதுவும் சொல்லலையே. vettaiyan ஃபர்ஸ்ட் லுக்கு செகண்ட் லுக்குன்னு நிறையா வந்துருச்சு. படம் எப்படி இருக்குன்ற எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாயிடுச்சு. தாசே ஞானவேலோட படம் இது வந்து ஸ்டோரி ஓரியன்டாக இருக்க போதா இல்லை தலைவரோட மாஸ் இருக்க போதா, vettaiyan படத்தை பற்றி ஏதாவது அப்டேட் இருக்குமா அப்படின்னு யோசிச்சா அதுவும் இல்லை. போன வருஷம் ரிலீஸ் ஆன லியோ தளபதியோட அந்த பிரம்மாண்டமான படம் பெரிய ஹிட்டு, அதை ஓடிடியில் நம்ம Netflixல தான் பார்த்தோம். ஆனால் இந்த வருஷம் தளபதியோட படமும் அதில் இல்லை. ஒரு பக்கம் தலை படம் இருக்கு, உலகநாயகனோட படம் இருக்கு, பிரின்ஸ் எஸ்கேவோட படமும் இருக்கு. ஆனா தளபதி படமும் இல்லை, தலைவர் படமும் இல்லையே அப்படின்னு ரசிகர்கள் எல்லாம் ஒரு பக்கம் என்னப்பா இப்படி பண்ணிட்டீங்க, தளபதி படம் இல்லாம எப்படிப்பா ரெக்கார்ட் செட் பண்ண முடியும், தளபதி படம் மட்டும் அந்த லிஸ்ட்ல இருந்திருந்துச்சுன்னா இந்நேரத்துக்கு நாங்க இதை இந்திய அளவுல இல்லை உலக அளவுல ட்ரெண்ட் ஆக்கி இருப்போம் அப்படின்னு தளபதி ஃபேன்ஸும், அதே மாதிரி தலைவர் படம் இல்லாம ஒரு லிஸ்டா, தலைவர் எப்பவும் ரெக்கார்ட் பிரேக்கர் இல்லைங்க ரெக்கார்ட் மேக்கர். சரி பார்ப்போம், நீங்க வந்து ஒரு பெரிய லிஸ்ட் கொடுத்துருக்கீங்க, இந்த வருஷம் இந்த படங்கள்லாம் ரிலீஸ் ஆகி அது ஓடிடிக்கு வந்த அப்புறம் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிற அளவுக்கு ரசிகர்களுடைய ஃபேன் வார் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு நடந்துகிட்டு இருக்கு. ஓடிடி பிஸ்னஸ் அப்படிங்கிறதும் நாளுக்கு நாள் அதிகம் அதிகமாயிட்டே போகுது. நிறைய ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ் இருந்தாலும் மக்கள் ஒரு பக்கம் தேட்டருக்கு போகிறவங்க போயிட்டு இருக்காங்க. ஒன்ஸ் அந்த படங்களெல்லாம் தேட்டரில் ரிலீஸ் ஆகி ஓடிடிக்கு வரும்போது ஃபேமிலியோட உட்காந்து அதை என்ஜாய் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த சாய்ஸ் வந்து மக்கள்கிட்ட இப்போ ரொம்பவே அதிகமாக இருக்குது. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த ஒன்பது படங்களும் டெஃபினட்டாக ஆடியன்ஸுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். ஏன்னா பெரிய பெரிய தயாரிப்பு நிறுவனங்கள், தமிழ் சினிமாவின் முன்னணி இயக்குநர்கள், தமிழ்நாட்டு மக்களால் அதிகம் கொண்டாடப்படக்கூடிய நடிகர்களுடைய படங்கள் எல்லாம் இந்த லிஸ்ட்டில் இருக்குது. எந்தெந்த படங்கள் மக்களுடைய மனசில் எந்த இடத்த பிடிக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.